Hi everyone, welcome to Learn English Everyday. இன்னைக்கு வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம சேனலில் நிறைய தமிழ் அண்ட் english reading பேசிக்காக பண்ணுறவங்களுக்கான யூஸ்ஃபுல்லான நிறைய வீடியோஸ் போஸ்ட் பண்ணிகிட்ருக்கோம். இன்றைக்கி வீடியோவில் நம்ம தமிழ் மற்றும் ஆங்கிலம் வாசிக்கிறதுக்கு தமிழ்நாடு அரசு அண்ட் கூகுள் நிறுவனம் இணைந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கக்கூடிய ஒரு ஆப்பை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த ஆப்பில் நீங்கள் எப்படி உங்களோட இங்கிலீஷ் தமிழ் ரீடிங் ஸ்கில்லை வந்து இம்ப்ரூவ் பண்ணலாம், என்ன மாதிரியான ஆப்ஷன் எல்லாம் இதில் கொடுத்துருக்காங்கன்றதை டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸோ கண்டிப்பாக இந்த ஆப் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லான ஒரு ஆப்பாக இருக்கும். ஸோ நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். கண்டிப்பாக நீங்கள் ஒரு பிகினராக இருந்தீங்கன்னா இதுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். எனக்கு இங்கிலீஷ் நல்லா ரீடிங் தெரியுன்றவங்க தமிழ் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் ரெண்டு லாங்குவேஜ்லேயுமே ரொம்ப வீக்காக தான் இருக்கேன்றவங்களும் கண்டிப்பாக இந்த ஆப்பை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களோட கூகுள் ப்ளே ஸ்டோரில் போய்ட்டு ரீட் அலாங் அப்படின்னு சொல்லிட்டு சர்ச் பண்ணிக்கோங்க. சர்ச் பண்ணதும் ஃபஸ்ட்டே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க ரீட் அலாங் பை கூகுள் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. இந்த ஆப்பை இன்ஸ்டால் வந்து பண்ணிக்கோங்க. ஸோ இன்ஸ்டால் பண்ணதுக்கப்புறமா இந்த ஆப்பை வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணதுக்கப்புறமா உங்களுக்கு வந்து நெக்ஸ்ட் விண்டோவில் இந்த மாதிரி வரும்.
Hello, my name is Leah. I will help your children learn to read.
அடுத்த ஆப்ஷனில் நீங்கள் என்ன சூஸ் பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் என்ன லாங்குவேஜ் என்ன லேர்ன் பண்ண போகிறீங்க, உங்கள் சைல்டு வந்து எந்த லாங்குவேஜில் ரீடிங் வந்து இம்ப்ரூவ் பண்ண போகிறாங்க, லேர்ன் பண்ண போகிறாங்க அப்படின்றது கேட்டிருக்காங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நிறைய லாங்குவேஜ் கொடுத்துருக்காங்க. இதில் நீங்கள் இங்கிலீஷ் தமிழ் ரெண்டையும் வந்து நீங்கள் லேர்ன் பண்ணலாம். இல்லை இங்கிலீஷ் மட்டும் வேணும்னாலும் நீங்கள் வச்சுக்கலாம். இன்னும் மோர் லாங்குவேஜஸ் உங்களுக்கு வேணும்னா இந்த மோர் லாங்குவேஜஸ் ஆப்ஷனில் போய்ட்டு உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஸ்பானிஷ், போர்த்துகீஸ் அது கூட வந்து கொடுக்குறாங்க. ஸோ தமிழ் அண்ட் இங்கிலீஷ் அப்படின்றத நான் வந்து செலக்ட் பண்ணிவிட்டு இந்த ஏரோ வந்து டிக் பண்ணிக்கிறேன்.
எந்த தகவல்களை சேகரிப்போம் என்பதையும் அவற்றை எவ்வாறு பயன்படுத்துவோம் என்பதையும் தெரிந்து கொள்ள இந்த அறிவிப்பை முழுவதுமாக படிக்கவும்.
ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா அவங்க உங்களுக்கு வாய்ஸ் கூட வந்து கொடுத்துட்றாங்க. ஸோ அவங்களே வந்து எல்லா இன்ஸ்ட்ரக்ஷனும் கொடுக்குறாங்க. இந்த ஆப்பை வந்து எப்படி யூஸ் பண்ணுறது என்ன அப்படின்றதுக்கான.
இதுல இருக்கிறதையெல்லாம் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா பச்சை பட்டனை தட்டுங்க.
ஸோ இன்ஸ்ட்ரக்ஷன் அவங்களே உங்களுக்கு கொடுத்துட்றாங்க. ஸோ எல்லாத்தையும் படித்து பார்த்துட்டு இந்த சரி அப்படின்றத வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.
இந்த வரிய எப்படி வாசிக்கணும்னு கேட்க தட்டுங்க.
ஸோ எப்படி வந்து ரீட் பண்ணணுன்றதை தெரிஞ்சுக்கிறதுக்கு
Learn. 2
2
E Me with
E Me with
E Learn to read with me.
E. Learn to read with me.
ஒரு தடவ இத எனக்கு வாசிச்சு காட்டுறீங்களா? நீங்க பேசுறத நான் கேட்க ஆப்சுக்கு அனுமதி கொடுங்க.
இப்போ இதை நீங்கள் ரீட் பண்ணி காட்டலாம். ஸோ இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ரெக்கார்ட் ஆடியோவுக்கு வந்து நீங்கள் இந்த ஆப்பை யூஸ் பண்ணும்போது
இப்போ நீங்க வாசிங்க.
நீங்கள் வந்து ஓகே வந்து கொடுக்கணும்.
வாசிச்சா இந்த மாதிரி ஸ்டார்ஸ் கிடைக்கும். உங்க பிள்ளைங்க தமிழையும் ஆங்கிலத்திலையும் இன்னும் நல்லா வாசிக்க உதவ தயார்னா இந்த பச்சை பட்டனை தட்டுங்க. லைப்ரரி. கேம் விளையாடலாம், கதை வாசிக்கலாம்.
ஸோ இந்த ஆப்பில் வந்து பார்த்திங்கன்னா என்ன ஃபீச்சர்ஸ் கொடுத்துருக்காங்கன்னா, நமக்கு நிறைய ஸ்டோரிஸ் வந்து கொடுத்துருக்காங்க. நம்ம இங்கிலீஷ் அண்ட் தமிழ் ரெண்டுலேயுமே ஸ்டோரிஸ் வந்து ரீட் பண்ணலாம். சப்போஸ் நமக்கு அந்த வார்த்தை தெரியலை அப்படின்னா கூட வந்து ஸோ இந்த ஆப்பை யூஸ் பண்ணுறதுக்கான எல்லா இன்ஸ்ட்ரக்ஷனுமே உங்களுக்கு இதிலே வந்து கொடுத்துருப்பாங்க. இவங்களே வந்து பார்த்திங்கன்னா ஒரு இன்ஸ்ட்ரக்ஷனும் கொடுக்குறாங்க. இதில் வந்து நிறைய ஆப்ஷன்ஸ் வந்து உங்களுக்கு இருக்குது. ஸோ வந்து கேம்ஸ் இருக்குது. ஸோ அதே மாதிரி பார்த்திங்கன்னா பிரிட்டிஷ் கவுன்சில் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அண்ட் வந்து ஃபன் டைம் அப்படின்றது இருக்குது. ஸோ இதெல்லாம் நம்ம வந்து பார்த்திங்கன்னா சில இது வந்து நீங்கள் டவுன்லோட் வந்து பண்ணிக்கணும், அந்த மாதிரி இருக்குது. அதே மாதிரி my world அப்படின்றத கொடுத்துருக்காங்க. ஸோ அண்ட் கீழே வந்து பார்த்திங்கன்னா ஃபேமிலி, இந்த மாதிரி அனிமல்ஸ், உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸு, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து நீங்கள் கற்றுக்கலாம். மேக்ஸ் இருக்குது, சயின்ஸ் இருக்குது. ஸோ படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இதில் ஸ்டோரிஸ் மூலமாகவும் நம்ம ஈஸியாக வந்து லேர்னிங் வந்து பண்ண முடியும். ஸோ டாப்பில் வந்து பார்த்திங்கன்னா இப்போது நம்ம இங்கிலீஷாக தமிழ்லையா ரீடிங் பண்ண போகிறோன்றதை செலக்ட் பண்ணோம்.
தமிழ் மொழி கதைகள்.
இப்போது நம்ம ஸ்டோரி வந்து ஃபஸ்ட்டு படிக்க போகிறோம். ஓகே, நம்ம தமிழ் ஃபஸ்ட்டு படிக்க போகிறோம்.
வாசிக்கலாம். மாமரம்.
ஸோ இப்போ ரீடிங் ஸ்டார்ட் ஆனதுக்கப்புறமா நீங்கள் ரீட் பண்ண ஆரம்பிக்கணும்.
எங்களுக்கு.
உங்களுக்கு தெரியல அப்படின்னா நீங்கள் அதை ப்ரெஸ் பண்ணுறது மூலமாக அது என்ன வார்த்தை அப்படின்றத அவங்களே சொல்லுவாங்க. இப்போ நான் ரீட் பண்ணுறேன் பாருங்கள். எங்களுக்கு பாட்டியை ஊருக்கு போய் பார்க்குறது ரொம்ப பிடிக்கும்.
ஊருக்கு.
ஸோ நம்ம படிக்க படிக்க அங்கே பார்த்தீங்கன்னா அது வந்து ஸ்டார் வரும், உங்களுக்கு ப்ளூ கலர் லைட் ப்ளூ மாதிரி சேஞ்ச் ஆகும். பாட்டியோட தோட்டத்தில் ஒரு பெரிய மாமரம் இருக்குது. அங்கே நிறைய பறவைகள் வரும். எனக்கு மாமரத்தில் ஏறி ஒளிஞ்சிக்க ரொம்ப பிடிக்கும். யாரும் என்னை கண்டுபிடிக்க முடியாது. அப்பா கிணத்தடிக்கு என்னை தேடுறாரு. அம்மா மாட்டு கொட்டகைக்கு பக்கத்துல என்னை தேடுறாங்க. யாராலும் என்னை கண்டுபிடிக்க முடியலை. அச்சச்சோ, கடைசியா பாட்டியோட நாய்க்குட்டி என்னை கண்டுபிடிச்சிடுச்சு. இப்போ நான் கீழே இறங்கி வரணும். பாட்டி என்னை கட்டி பிடிச்சிட்டாங்க.
அருமை, கதைய வாசிச்சு முடிச்சுட்டீங்க.
அருமை, கதைய வாசிச்சு முடிச்சுட்டீங்க.
இப்போ ஒரு கேம் விளையாடலாம்.
ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு வரும்.
விளையாடலாம்.
ஸோ அதே மாதிரி நம்ம எவ்வளோ டைமில் எத்தனை வேர்ட்ஸ் வந்து வாசிச்சிருக்கோம் அப்படின்றதே அவங்க வந்து கொடுப்பாங்க. இந்த மாதிரி இங்கிலீஷ் நீங்கள் ரெண்டு
இன்னைக்கான
இன்னைக்கான 10
தமிழ்
10
நிமிஷத்த முடிக்க
ரெண்டுலேயுமே வந்து நீங்கள் ரீட் பண்ணலாம்.
நிமிஷத்த முடிக்க இன்னும் 8 நிமிடங்கள் படிங்க.
இன்னும் 8 நிமிடங்கள் படிங்க.
ஸோ இப்போ நம்ம படித்த தமிழ் ஸ்டோரிஸ் மாதிரியே நீங்கள் இங்கிலீஷ்லேயே ஸ்டோரிஸ் வந்து ரீட் பண்ணலாம். இதில் உங்களுக்கு தெரியாத வேர்ட்ஸ் இருந்துச்சு அப்படின்னா
ஆங்கிலக்
ஆங்கிலக்
நீங்கள் அதை ப்ரெஸ் பண்ணுறது
கதைகள்.
கதைகள்.
மூலமாக வந்து நீங்கள் அந்த வேர்டை வந்து அவங்களே உங்களுக்கு சொல்லி
வாசிக்கலாம்.
வாசிக்கலாம்.
தருவாங்க.
Where is Lulu?
இப்போ பாருங்கள்.
Lulu?
No. Lulu. Time. Or. Time.
நேரம்.
Where
அப்படின்னா எங்கே?
is Lu? Lu. Lulu.
Lulu.
Is she?
ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா சில வேர்டுக்கு மீனிங்குமே வந்து சொல்கிறாங்க. ஸோ இந்த ஆப்பை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நிறைய ரீடிங் பண்ணுறதுக்கு நிறைய விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா கொடுத்துருக்காங்க. இதில் ஜஸ்ட்டு நீங்கள் வந்து வேர்ட்ஸு, ஸ்பீட் ரீடிங்கு இந்த மாதிரி கூட வந்து பண்ணலாம். நிறைய ஆப்ஷன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க.
வேகமாக வாசித்தல்.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா சிம்பிளாக
கேமோ 20 நொடிகள்ல எவ்ளோ முடியுமோ அவ்ளோ வார்த்தைகள வாசிங்க.
ஸோ இந்த கேம் எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க கொடுக்கக்கூடிய அந்த வேர்ட்ஸை அவங்க கொடுத்துருக்க டைம்குள்ளே நம்ம வந்து எவ்வளோ ஃபாஸ்ட்டாக வந்து ரீட் பண்ண முடியுது, ஸ்லோவாக ரீட் பண்ணுறோம் அப்படின்றத பார்க்குறது தான். ஸோ இதில் வந்து பாருங்கள், ஒரு வார்த்தைகள் கொடுத்துருக்காங்க. நம்ம கரெக்டாக படிக்க படிக்க அந்த வேர்டுக்கு பாருங்கள் ஸ்டார்ஸ் வந்து நமக்கு கொடுத்துட்டே இருப்பாங்க.
வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ கண்டிப்பாக நீங்கள் ஒரு பிகினராக இருக்கீங்கன்னா ட்ரை பண்ணி பாருங்கள்.
இன்னைக்கான 10 நிமிஷத்த முடிக்க இன்னும் 7 நிமிடங்கள் படிங்க.
ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லான ஒரு ஆப் அப்படின்னே சொல்லலாம்.
வாவ்.
ஸோ அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஒரு வேர்டோட மீனிங் நீங்கள் கற்றுக்கலாம். ஜம்பிள் வேர்ட்ஸ் இருக்குது. ஸோ இந்த மாதிரி நிறைய இந்த ஃபீச்சர்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. கண்டிப்பாக இன்ஸ்டால் பண்ணி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ரீடிங்க்கு சூப்பரான ஒரு ஆப் அப்படின்னு சொல்லலாம். நிறைய வந்து பார்த்திங்கன்னா ஸ்டோரிஸ் வந்து கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு தேவையான ஸ்டோரிஸ் எல்லாமே நீங்கள் இதில் வந்து பார்த்திங்கன்னா டவுன்லோட் பண்ணிவிட்டு நீங்களாக வந்து ரீட் பண்ணலாம். நிறைய வேர்ட்ஸ் புதுசு புதுசாக லேர்ன் பண்ணிக்குவீங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ தமிழ், இங்கிலீஷ் மட்டும் இல்லாமல் ஹிந்தியும் நீங்கள் வந்து இதில் கற்றுக்கலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இன்னொரு யூஸ்ஃபுல்லான வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you.